கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க, யாரும் வரமாட்டேங்கிறாங்க. நாமளே வயசான காலத்துலேயே நாமளே எல்லாம் வெட்டி செதிச்சு போட்டு வெள்ளாமை விவசாயம் பாரு எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்னு. கடவுளை விவசாயிக்கு ஏதோ நன்றி தெரிவிப்பாரான்னு பார்க்குறேன். என்னடா இது, ஏன் மூக்காயே மூக்காய் வேற கூப்பிட்றா? ஏன் மூக்காயே இரு மூக்காயே வர ஏறு முழுதாகி போச்சு. பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் என்ன பண்ணிட்டு எல்லாம் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. மாடு வேற கிடக்குது, ஆடு வேற அப்படியே கிடக்குது, அவுத்துட்டு ஓட்ட வேணும், தோட்டத்தில் அப்படியே பண்ண வேணும், எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க மூக்காயே. மருமவ எங்கே போயிட்டான்னு எனக்கும் தெரியல. உன் பையன் அதுக்கு மேலே பூண்டு கிண்டுல எப்படி கிடக்குதுன்னு பாரு. எல்லாம் நாமளே செதுக்கிறதா இருக்குது. ஒரு விவசாயம் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை மூக்காயே. நீங்கள் எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க, சொன்னால் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க மூக்காயே. என்ன சங்கீதம் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? விவசாயம் பண்ணி பண்ணி என்னப்பா பண்ணுறது? இப்போ கடைசியில் இந்த பூண்டு தான் மீதிங்கிறேங்க. ஏறும் பொழுது போச்சு, கிளச்சி போச்சு. போய் ஒரு பழைய கஞ்சி குடிக்கலாம் போய் ஏறும் பொழுது இப்படி ஆகி போச்சு. போய் கஞ்சி குடிச்சிட்டு அப்புறம் பண்ணலாம். ஓ அப்பா, பயங்கரமான ஏறும் பொழுது சாமி. அதான் இறங்கி போச்சப்பா வீட்டில் போய். ஏ மூக்காயா, மூக்காயா, இங்கெல்லாம் மூக்காய காணோம். எங்கே மூக்காய் போயிட்டா? ஏ மூக்காய, ஒரு வேளை கஞ்சி ஊற்றி கூடாயா? பசி வேற ஆகுது, கிறுகிறுன்னு வர மாதிரி இருக்குது. நான் வேற தோட்டத்தில் காலையில் 4 மணிக்கே போனேன். தோட்டத்தை செஞ்சு நல்லா கிறுக்குன்னு வேர்த்து போச்சப்பா. என்னடா சோத்தை இங்கே கூட வச்சுட்டு உன் பாட்டுக்கு மருமக ரூமுக்கு போயிட்டேன். என்னடா அப்படி பண்ற? காட்டில் வேலை செஞ்சுட்டு தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இப்பதான் வர, குழம்புலாம் வைக்கலையா? சரி கஞ்சி தானே, சரி பரவாயில்ல விடு. நாம் என்னைக்கு இது சார்ஞ்சு ஒரு காலையில் விவசாயம் சாப்பிட்ருக்குறோம், கஞ்சை கரைச்சி குடிக்க வேண்டியதான். உப்பு போட்டு சரி போட்டுக்கிற, கொஞ்சம் உப்பையும் வச்சுட்டியா? சரி போட்டுக்கிறேன். சங்கீதா, என்ன தோட்டத்து வேலைக்கு போயிட்டு வந்தேன், என்ன தூங்கிட்டு இருப்பியாட்டுங்குது. சங்கீதா எங்கே? சங்கீதா எங்கே தூங்குனா? அட பார்த்தேன், இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியால? மணி பாரு, ஏறு போடுறது ஆகி போச்சு. சங்கீதா என்னெல்லாம் இன்னும் தூங்கிட்டு இருக்கிறேன்? ஏன்னா இங்கே பாருல, அங்கே போய் பாருல, இல்லை தோட்டத்தில் ஆடு மாடு அப்படியே கிடக்குதுல. எந்திரல சங்கீதா, சங்கீதா, ஏ சங்கீதா எந்திரில, என்னெல்லாம் இன்னும் தூங்குறேன்? சரி உங்க மரும மாமனார் வரட்டு, நீ எல்லாம் தூங்கி பண்ணைத்துக்கெல்லாம் உருப்படியாக மாட்டேங்குது. நானும் பல முறை சொல்லிட்டேன், நீ கேட்க மாட்டேங்கிற. உன் மாமனார்கிட்ட சொன்னாதான் வேலையாகுது. பாரு நீ சொல்ற பாரு, அடுத்து மூட்டு பிள்ளை அடுத்து மூட்டு பிள்ளைங்கிற. இப்போ பாரு எப்படி தூங்கிட்டு இருக்கிறான்னு வந்து பாரு, நீயே பாரு. அப்புறம் எப்படி பையன் விவசாயம் பண்ண போயிட்டான், மாயம் அங்கே போயிட்டான் அங்கே போயிட்டாங்கிறீங்க. இன்னும் தூங்குற ஏறு பொழுதாகி போச்சு. எங்கே போய் நாம் இது பண்ண போகிறோம்? ஏன் நீங்களா பொழப்புள்ளின்னு பண்ணுறீங்க? ஏதா தூங்கிட்டு இருக்கிறவள தட்டி தட்டி பொழுதுனிக்கு எழுப்பிட்டே இருக்கிற. உனக்கு என்ன ஆச்சு? என்ன ஏறு பொழுதாச்சு ஏறு பொழுதாச்சு? நான் நைட்டு 11 மணி வரைக்கும் நாடகம் பார்த்தேன்.
நைட்டு நான் 11 மணிக்கு நாடகம் பார்த்தேன். நாடகம் பார்த்தா சலுப்பில் தூங்கிட்டேன். ஸோ அப்பா நிம்மதியாக தூங்குறதுக்கு கூட இல்லை. எங்கள் அப்பா வீட்டில் எப்படி எப்படி இருந்தாலும் எனக்கு தான் தெரியும். சரி அப்பா சாமி, நான் போகிறேன் சாமி. அப்பா மூஞ்ச கழுவுறேன். மாமா அத்தை பாரு மாமா எப்படி எப்படி கொடுமை பண்ணுறாங்கன்னு. மாட்டை பிடிச்சி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஆட்டை பிடிச்சி கட்டினேன். நான் வந்த நேரம் ஆடு செத்து போச்சுங்கிறாங்க, மாடு செத்து போச்சுங்கிறாங்க, கோழி செத்து போச்சுங்கிறாங்க. எல்லாமே நான் வந்த நேரம் போச்சுன்னு சொல்கிறாங்களா மாமா. நீ என்னை கட்டு, என்னை பார்க்கறது பொண்ணு பார்க்கறதுக்கு எத்தனை டைம் மாமா என் வீட்டுக்கு வந்த? எங்கள் அப்பாவில் எங்கள் அப்பங்கிட்ட பேசி பேசி வந்து இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு எங்கள் அப்பன் சொன்னாரா மாமா. நீ இது கேட்டு அப்படியே வந்து உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா மாமா? நீ என்ன மாமா இப்போ இப்படி அத்தை பேசுகிறாங்க கம்முன்னு இருக்கிறேன். சரி மாமா என்ன பண்ணுறதுன்னு நீயே கேட்டு சொல்லு மாமா. சண்டை எதுக்கு மாமா? பேசிட்டு இருக்கிறீங்களே, கேட்க மாட்டேங்கிறீங்களா மாமா? என் வீட்டுக்கு வரும்போது என்னென்ன சொன்னீங்க எங்கள் அப்பங்கிட்ட எங்கள் அம்மா கிட்ட? மூக்கையே ஏன் மூக்கையே சண்டை போட்டே இருக்கிற? ஏன்னா அடுத்த மூட்டு பிள்ளை நம்ம புள்ள மாதிரி மூக்காயே. நீ நம்ம புள்ள மாதிரி இல்லை, நம்ம புள்ளதான் மருமவ நம்ம புள்ள. நம்மளுக்கு ஒரு புள்ள கிடைச்சிருக்குது, நல்லா வச்சு பொழைக்கிறதுட்டு மூக்காயே. நீ ஏன்னா சோத்தை போட்டு மருமகிட்ட சண்டை எல்லா சண்டை நான் என்னதான் பண்ணிட்டு நான் மருமகளை பார்க்கறதுக்கு எத்தனை ஜோசிக்காரங்கிட்ட போயிருப்பேன் தெரியுமா? எத்தனை ஜோசியும் பார்த்தேன், எத்தனை எல்லாம் பார்த்தேன், கை பார்த்தேன், காலை பார்த்து ஜாதகம் பார்த்து இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நம்ம பையனை கொடுத்தேன். நம்ம பையனை நம்ம அதிகமாக படிக்க வைக்க முடியல. அப்பா நீ மருமகளுக்கு ஏப்பா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற? அவ போய் பாரு எப்படி தூங்கிட்டு இருக்கிறான்னு பாருப்பா. நீ பாயை போட்டு தலைவன் வச்சு ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கிறான். நான் ஆட்டை பிடிச்சி கட்டிட்டு மாட்டை பிடிச்சி கட்டிட்டு எதை எதை பண்றது? நான் எங்க அப்பா அம்மா என்ன இரும்ப பத்தி வச்சுக்கிறாங்களா? நீ என்ன இப்படி பண்ற? நீ உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ற உன் மருமகன் நல்லா தூங்குறான் பாரு, ஏறு பொழுது ஆகி போச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்கிற போய் பாரு, நீயே பாரு. நீ வேற சோறு தின்ட்டு இருக்கிற, தோட்டத்துக்கு போயிட்டு வந்தா சோறு தின்ட்டு இருக்கிறேன். இப்ப நான் வயசான காலத்துல நான் என்ன பண்ணிட்டேன்? நான் வயசாகி போச்சு வயசாகி போச்சுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அவ பாட்டு தூங்குறான். கேட்டால் மருமக படிச்சுக்கிறான்னு நீ சொல்கிற. சரி படிச்சிருக்கட்டுப்பா. விவசாயம்னா என்ன? விவசாயத்தில் நல்ல ஒரு வருமானம் இருக்குது. விவசாயத்தை ஏன் கேவலம் பேசுற? எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம என்ன பண்றது சொல்லுப்பா. நீ உட்காந்து சோறு தின்ட்டு இருந்தா போதுமா? அப்புறம் பாரு என்ன பண்றாரு பாரு, அவளை பாரு என்ன பண்றத பாரு. நீ மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிற. நான் மருமகளுக்கு சப்போர்ட்டும் பண்ணல. ஏன்னா சப்போர்ட் பண்ணாலுமே நானு மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணல மூக்காயி. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் ஏறாத கோயில் இல்லை, ஏற கும்பிடாத தெய்வம் இல்லை, அத்தனையும் பண்ணி நம்ம பையன் படிக்க வைக்காத விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ அந்த புள்ள என்னமோ டிகிரி படிச்சிருக்குதாம்மா, டிகிரி படிச்சிருக்குது. அந்த புள்ளைய நம்ம பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிள்ளையில இப்போ வயசு பிள்ளையெல்லாம் வந்தால் இப்படிதான் இறப்பாங்க. நாம குடும்பத்தை நேக்கா காய் நவத்தி நேக்கா கொண்டு போவோன்னு அப்படியே தட்டி கொடுத்து கொண்டு போனா குடும்பம் நல்லா நம்ம வச்சிருக்க முடியும். நீ பாட்டுக்கு மருமகளை போய் சண்டை போட்டு முடிக்கிடிக்கி விட்டு இப்படிலாம் என்னென்னமா சொல்றாங்க. அங்கேயும் போய் நானும் படிக்கல, நானும் படிக்கல, என் பையனும் படிக்கல, நீயும் படிக்கல, நம்ம படிக்காத குடும்பம் அது. படிச்ச பிள்ளை ஒன்று வந்திருக்குது. அந்த பிள்ளைகிட்ட எல்லாம் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் மூக்காயே. நீ என்ன மூக்காயே இப்படி எல்லாம் சண்டை போடுற மூக்காயே? ஒரு விவசாய குடும்பம்னா வந்தா அந்த புள்ள நம்ம கட்டிக்கிடுச்சு பாரு, அதை சந்தோஷப்படணும் மூக்காயே. நீ நினைக்காத, இப்படி நினைக்காத மூக்காயே. நம்ம குழந்தை, நம்ம புள்ள கட்டிட்டு வந்துட்டோம், நம்ம 4 பேர்த்துக்கு முன்னாடி நல்லா இருக்கணும் நம்ம குடும்பம் அப்படின்னு தான் நாம நினைக்கிற மூக்காயே. நானும் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். விடிகாலம் 4 மணிக்கு தோட்டத்துக்கு போனேன். மம்முட்டி கொண்டு போய் ஒரு பழைய சோறு குடிக்கலாம்னு உட்காந்தேன். வீட்டுக்கு வந்தா உங்க இப்படி சண்டை போடுறீங்களா மூக்காயே, நான் யார்கிட்ட போய் சொல்றது? இது வெளியே சொன்னா நம்ம நாய் இருக்குது பாரு, நம்மளுக்குள்ளேயே இருந்து முடிச்சுக்கலாம். இன்னும் வெளியே 4 பேத்துக்கு போனா கேவலமா இருப்பாங்க. உன்னை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க. ஆனால் அந்த மூக்காய் மருமவளை கட்டிட்டு வந்தாலாமா இப்படி கொடுமைப்படுத்தினாலும் பேசுவாங்க மூக்காயி. வெளியில இப்படி நல்லா நல்லா இருங்க மூக்காயி. நல்லா இருந்தா தான் நம்ம குடும்பம் நல்லா இருந்தா தானே நல்ல ஒரு செல்வாக்கா இருக்கு. 4 பேர் சொல்லுவாங்க, மூக்காய் விட்டு குடும்பம் இந்த அளவுக்கு பெருசா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, அப்புறம் இந்த முத்துச்சாமி விட்டு முத்துச்சாமி குடும்பம், என் பேர் முத்துச்சாமி குடும்பம் அப்படி இதாக இருக்குன்னு சொல்லுவாங்க மூக்காயி. அப்படி இரு மூக்காயே, ஏன் மூக்காயே சலுப்பு போடுறீங்க, சண்டை போடுறீங்க, 4 பேருக்கு கேவலமா இருக்காதீங்க. ஊர் ஜனங்க பார்த்தா இந்த ஊருக்குள்ள பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, மூக்காயே முத்துச்சாமி விட்டு பையன் ஒழுக்கமா போறான், முத்துச்சாமி விட்டு மருமவன் மூக்காய் விட்டு மருமகன் தான் சொல்லுவாங்க. ஊருக்குள்ள இருக்கிற குழந்தைய பேச மாட்டாங்க மூக்காயே. ஊருக்குள்ள இருக்கிற பேச மாட்டாங்க, ஊருக்குள்ள இருக்கிற யாரும் பேச மாட்டாங்க. மூக்காய் பேர் தான் இன்னைக்கு நாளைக்கு அடிப்படு, மூக்காய் பேர் தான் அடிப்படு. இன்னைக்கு இப்ப சங்கீதாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, அடுத்த மூட்டை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா மூக்காய் மருமகன் தான் சொல்லுவாங்க. ஊருக்குள்ள இருக்கிற மருமகன் சொல்ல மாட்டாங்க மூக்காயே. என்ன தோட்டத்துக்கு போனா வீட்டுல எல்லாம் சத்தம் போட்டே இருக்கிறாங்க, நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல, எல்லாம் சண்டை போடுறாங்களே, என்ன சவுண்டு? நாமளும் வேலை தோட்டத்துக்கு போனால் ஆடு கிடக்குதுன்ட்டு போனோம், மாடு இருக்குதுன்ட்டு போனோம், என்ன இருக்குதுன்னு தெரியலையே, என்ன சவுண்டு போடுறீங்க? என்ன என்ன இது சவுண்டு போடுறீங்க? என்ன என்ன செய்யறா? ஏங்க வந்துட்டீங்களா? நீங்க என்னங்க இப்படி வந்துருக்கீங்க? என்ன அப்ப வேற சோத்துக்கு வந்துருச்சு, காட்டுல மாட்டை கட்டாத வந்துருச்சு. நான் தான் மாட்டை பிடிச்சி கட்டிட்டு, ஆட்டை பிடிச்சி கட்டிட்டு, இந்த கடாயெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு, இந்த கோழியெல்லாம் சாத்திட்டு வந்தேன். வீட்டுல வந்தா என்னம்மா இப்படி சத்தம் போட்டுக்கிறீங்க? ஏத்தாயே என்ன சண்டை போடுற சங்கீதா? இப்படி பேசாத சங்கீதா, எதுக்கு சத்தம் போடுற? என்னை எப்படி எப்படி உங்க அம்மா பேசுறேன்னு எனக்கு தான் தெரியும். நீ என்ன ஏங்க இப்படி வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க? என்ன பண்றதுன்னு கேட்க உங்க அம்மா அப்படி ஆடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, கோழி போயிடுச்சு, நீ காலை வச்ச நேரம் அப்படின்னு பேசுறதுங்க உங்க அம்மா. நான் என்ன போட்டுட்டு நீ எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்களே? நான் நீங்க வரட்டுதான் பார்த்தா எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்றேன்னு சொன்னேங்க, நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, ஒன்றும் மாட்டேங்கிறீங்க. நான் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எங்க அப்பா வீட்டுக்கே நான் போயிடுறேன், என்னை கூட விட்டுருங்க, உனக்கு எனக்கு ஆகாது, என் பொழப்பு விட்டுருங்க. நானும் எங்கள் அப்பா அம்மா தாய் பிள்ளையாலும் சேர்ந்துக்கிறேன், நீங்கள் அப்பா அம்மா வந்து பொழைச்சிக்காங்க. நீங்கள் நான் என்ன பண்ணுறதா நீ கேட்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் அம்மா அம்மா லொம்மா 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 லொம்மான்ட்டே இருக்கிறீங்க. நானே என்ன நான் ஒருத்தி இதாக இருக்கிறேன். ஏன்னா நான் எங்கள் அப்பா வீட்டில் எங்கள் அப்பனை விட்டுட்டு, எங்கள் அம்மாவை விட்டு, எங்கள் அண்ணன் தம்பி விட்டுட்டு, என் தங்கச்சி விட்டுட்டு, எல்லாம் விட்டு உன்னை நம்பி வந்தேன் பாரு. என்னை கேட்கணும், ஏதோ ஒரு பொண்ணாக பிறந்தா, ஏதோ பொண்ணாக பிறந்தா அது கஷ்டப்படணும்னு எங்களுக்கு இருக்குது தலையெழுத்து. நீ கேட்க மாட்டேங்கிற, அதுதான் அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவங்க அப்பங்கிட்ட சொன்னா அம்மா மூக்காய் அப்படிதான் பேசுவான்னு ஆடுறாரு. அப்புறம் உங்கள் அம்மா இப்படி ஆடுறா. அப்போ எல்லாம் இப்படி ஆடுனீங்கன்னா நான் ஒருத்தர் என்ன பண்ணுவேன்? எனக்கு ஆறு பழகுது. அது மாதிரி நீங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, யாரும் என்னை கேட்கறதுக்கு இல்லை. கேட்டா நீ என்னங்கிற, நீ உங்கள் அம்மா வயசான காலத்தை சொல்லுவா, நீ அட்ஜஸ்ட் பண்ணி போய்த்தாவனு. எத்தனை நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது? எத்தனை நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது? நான் தண்ணி மொண்டு வைக்கிறேன், வாசம் தெளிக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன், பரிசையை மாற்ற போட்டு இப்போ தான் ஊட்ட கூட்டுனேன், எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ நாங்கள் எத்தனை வேலையும் செஞ்சுட்டு வாசல்லாம் கூட்டுறோம், பண்ணுறேன், எல்லா வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ தான் தெளிச்சிட்டு இருந்து இப்போ தண்ணி ஊற்றணும், தண்ணி மட்டும் ஆட்டுக்கு வைக்கணும், மாட்டுக்கு வைக்கணும், எல்லாம் வைக்கணும். நீ சோறுக்கெல்லாம் நல்ல சோறு இல்லை, நீங்கள் பண்ணுறீங்க பாருங்கப்பா. நீங்கள் நான் தான் சொல்கிறேன் பாரு, மேமோ சொல்லிட்டு இருக்கிறேன், என்னால் உங்களால் பேச முடியலப்பா. அத்தனை உங்கள் அம்மா கொடுமைக்காரியாக்குறான். சொன்னம்போது என்னை வந்து பார்க்கும்போது என்ன சொன்னா தெரியுமா உங்கள் அம்மாக்காரி? ஐயோ கண்ணு, நான் என் புள்ள மாதிரி வச்சுக்கிறேன், ஐயோ கண்ணு நான் என் மவளாட்ட வச்சுக்கிறேன் அப்படி சொன்னா. அப்படின்னு நடிச்சா பாரு உங்க அம்மா. இந்த நடிப்பு சாதாரண நடிப்பு இல்லைப்பா. இங்கே வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துவான்னு நினைக்கவே இல்லை. நடிச்சு என் பிள்ளை மாதிரி நான் வச்சுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னா இங்கே வந்து ஏன்னா உங்கள் அப்பா என்னென்ன கொண்டு வந்த, என்ன கொண்டு வந்து உங்க அம்மா கேட்குறான். நான் என்ன கொண்டு வந்துட்டு அம்மா சொல்கிறேன், மஞ்சப்பை கொண்டு வந்தியா? மஞ்சப்பை என்னெல்லாம் மஞ்சப்பை உனக்கு வேணும்? உங்க அம்மால அறுத்துட்டுரு, அறுத்து கிழிச்சு விடுவோம் உங்க அம்மால. உங்க அம்மா வயசானவனு பார்த்துட்டு இருக்கிற நீ எதுவும் கேட்க மாட்டேங்கிற பாரு. நீ அம்மா அம்மாங்கிற உங்க அம்மாலே வச்சுட்டு அழுவ நீ என்ன எது கட்டின நீ? உனக்கு அவ்வளவு தூரம் ஆகி போச்சுல்ல. மஞ்ச பை கொண்டு வந்தியா, அந்த பை கொண்டு வந்தியா, இந்த பை கொண்டு வந்தியா? எங்க வீட்டுல இருக்கிறது பார்த்தாலும் நீ கல்யாணம் பண்ணுங்கிறதானே பேசிட்டு இருக்கிற நீ அத்தனையுமே எதுக்காக இப்படி பேசுற? நீ அவங்க அம்மாட்ட சொன்னா கேட்க மாட்டேங்கிற. நீ சொன்னா என்னங்கிற? நான் அம்மாளுக்குன்னு பேசுறதா பொண்டாட்டிக்குன்னு பேசுறதா? நான் பாரு அவங்கள்ட்ட சொல்லி பல முறை என்னமோ பண்ணிட்டு இருங்க போங்க. ஏண்டா கண்ணே? ஏமா ஏமா ஐயோ என்ன உன் பொண்டாட்டி எந்த வேலையும் செய்யறதில்ல, அவ பாட்டு படுத்துட்டே இருக்கிறா. கேட்டா நான் வேணும் என்ன டிகிரியாம்மா, என்ன பெரிய படி படிச்சுக்கிறாளாமா உன் பொண்டாட்டி, அதனால எந்த ஆடுல பிடிச்சி கட்ட மாட்டேங்கிறோம், அதை பண்ண மாட்டேங்கிறோம். ஏன்டா கண்ணு நீ எல்லாம் கேட்க மாட்டியாடா கண்ணே? ஏடா கண்ணு இப்படி பண்றியாடா கண்ணு? சந்திரா நீ எல்லாம் கேளுடா, பொண்டாட்டி பேச்சே நீ கேட்டுட்டே இருக்காதுடா. நான் ஒரு அம்மாடா, உன்னை பெத்து வளர்த்தனா ஒரு அம்மாடா, நீ இப்படி பண்ணாதடா, கேளுடா கண்ணு. கேட்டா தானே நம்ம குடும்பம். யாருக்கு சம்பாதிக்கிறோம்? யாருக்கு சம்பாதிக்கிறோம்? உங்களுக்கு தானே சம்பாதிக்கிறோம் நம்ம. ஏடா சந்திரா நீ சொல்ற சந்திரா, நீ கண்டிப்பா உன் பொண்டாட்டி டிகிரி படிச்சாலும் அப்படி படுத்துட்டே இருக்கணுமா, வேற வேலை செய்யவே கூடாதடா. டேய் சொல்றா கண்ணு, ஏமா அப்படி பேசுற? ஒரு குடும்பத்தை ரெண்டாக்கலான்னு பாக்குறியா? என்னம்மா பண்றீங்க? ஐயோ சாமி, என்னடா நான் குடும்பத்தை ரெண்டாக்குறேன் ரெண்டாக்குறேன்னு நீ சும்மா சொல்லிட்டு இருக்கிற. உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டு நீ யாருன்னா அன்னைக்கு என் பேச்ச கேட்டீரா நீ? இன்னைக்கு உன் பொண்டாட்டி என்ன சொல்றாடா, பொண்டாட்டிக்கு நீ அடிமையா போயிட்டீடா. நீ நான் என்ன பண்றது? பொண்டாட்டிக்குன்னு பேசுறதா, அம்மாவுக்குன்னு பேசுறதா? ஏன் சங்கீதா அப்படி பேசுற? உடனே யாருக்குன்னு பேசுறது?
ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மாளுக்குன்னு பேசிட்டா. அம்மா என்னை பெற்று இத்தனை வருஷம் வளர்த்துனாங்க. எங்கள் அப்பா அம்மா இல்லைன்னா தச்சூர் ஆளாயிருக்க மாட்டேன் சங்கீதா. இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ சங்கீதா, நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். பெரியவங்களுக்கு வயசாகி போச்சு சங்கீதா, நீ அட்ஜஸ்ட் பண்ணி போ. அம்மா ஏம்மா என்னைய படிக்க வச்சிருந்தீங்கன்னா நான் ஒரு அரசாங்க வேலைக்கு போயிருந்தேன்னா நான் உங்களை எப்படிம்மா வச்சிருப்பேன்? நான் படிக்க வைக்காத விவசாய குடும்பத்தில் பிறந்துட்டேனாம்மா. விவசாயம் பண்ண போட்டு பார், விடிகாலம் 3 மணிக்கு போனேன். 3 மணிக்கு போனது அப்பா 4 மணிக்கு வந்தாங்க. வந்து காட்டுல இருந்துட்டு மணி பேர் ஏறும் பொழுதுக்கு தான் வரம்மா. நான் படிப்பறிவுலாம் இல்லைம்மா, இல்லை எல்லாம் பார்த்தா நான் ஒரு விவசாயம் பண்றேன்னா எல்லாம் ஒரு இலக்காரமா நினைக்கிறாங்கம்மா. பொண்டாட்டி பேச அம்மா வயசானவ அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறீரா. பர்றா அந்த சீலைக்கெல்லாம் நல்ல சீலை இல்லையடா, அந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுற விவசாயத்துல. இங்க பாருடா சீலை எப்படி கட்டிட்டு இருக்கிறேன்னு. என் நிலைமை எனக்கு தான் தெரியும். வயசாகுதுன்னு நினைக்காதடா டேய் சந்திரா, டேய் பாருடா உன் பொண்டாட்டிட்டு கேளுடா, காலைல படிச்சா பத்தாதடா, அதான் சீலை விழுந்துச்சுடா டேய் இருடா, நான் வயசாகி போச்சுடா கண்ணு, நான் அப்படிதான் சீலை கட்டுறேன். உன் பொண்டாட்டி நான் சீலை கட்டுறதை பார்த்து சிரிக்கவும் பண்டவும் இறக்குறாடா. நீ என்னடா கண்ணு இப்படி பண்ற, நல்லா சொல்லி கொடுறா, வேலை செய்ய சொல்றா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு தானே நம்ம நினைக்கிறோம். சம்பாரிச்சு என்னடா பண்றோம்? நானும் எங்க ஒப்பனுமே வயசாகி போச்சுடா, எங்களையெல்லாம் ஊடு போ போங்குது, காடு வா வாங்குது. நீ என்னடா அப்படி பண்ற? உங்களுக்கு தாண்டா இந்த சொத்து பூரா உங்களுக்கு தாண்டா, இந்த வீடு உங்களுக்கு தாண்டா, நீங்க தாண்டா சந்தோஷமா இருக்கிறீங்க. இன்னைக்கு எங்க பேரு வரணும்னு தானே உங்களை வச்சிருக்கிறோம். ஸோ சாமி, நம்ம அப்பனுக்கு பேசுறதா, அம்மாவுக்கு பேசுறதா, பொண்டாட்டிக்கு பேசுறதா, எனக்கு ஒண்ணுமே புரியல. நாம பாட்டுக்கு போகலாம் போக்கா, நம்ம என்ன பண்றோம், நம்ம போகலாம், நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல. நம்ம யாருக்கு சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல.